மணிகண்டன், இங்க நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த முடியாத இடத்தில் இருக்கிறார் அப்படின்னு முதலமைச்சர் மேல அதிமுக பொதுச் செயலாளரும் கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். இன்னைக்கு அதுக்கும் சேர்த்து முதலமைச்சர் மதுரையில் பதில் சொல்லியிருக்கிறார். எப்படி பார்க்கிறீங்க?
அதாவதுங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டம் எந்த அடி அடிப்படையில் நமக்கு நீதியை வகுத்து கொடுத்துக்கிறதோ அதை மாறாமல் கடைபிடிப்பதுதான் ஒவ்வொரு ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. இதுல வந்து ஆட்சியில் இருக்கிற போது ஒரு மாதிரி, ஆட்சியில் இல்லாத போது இருக்கும் போது ஒரு மாதிரி பேசுவது திமுகவுடைய கடந்த கால வாடிக்கை. ஏன்னா தீர்ப்பு வாங்கப்பட்டதா வழங்கப்பட்டதான்னு சொன்னது திமுக தான். உச்ச நீதிமன்றமா உச்சி உச்ச உச்சி குடிமன்றமா சொன்னது திமுக தான். பொதுவாக தனக்கு சாதகமா வந்தா அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதும், பாதகமான தீர்ப்பு என்று சொன்னால் அதை கடுமையாக விமர்சிப்பதும் ஒரு அரசியலுக்காக பயன்படுத்துகிற திமுக செயல் அப்பட்டமாக தெரியுதுங்க. முதலமைச்சருக்கு பெரிய அச்சம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்கள் இதுவரை அளித்த வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றவில்லை.
ம்
எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எப்படி மக்களை சந்திப்பது? அதுக்கு ஒரே முகமூடி பிஜேபி எதிர்ப்பு, மதசார்பின்மை.
ம் ம்
இப்போ அண்ணன் கருணேசன் சொன்னதும் சரி, சாமிநாதன் சொன்னதும் சரி, அதாவது முதலமைச்சர் இப்படி பேசுவதற்கான அறிகுறி காரணம் இருபத்தி ஆறு தேர்தல் தான்.
ம்
ஏன்னா முழுக்க முழுக்க அவர் வந்து மதச்சார்பு சாயலே தூக்கி பிடிச்சிருக்காரு.
ம் ம்
ஏன்னா இங்க யாரை சொன்னால் ஒட்டுமொத்தமான வாக்கும் தங்களுக்கு கிடைக்குமோ அதை சொல்ல முயல்றாங்க.
ம் ம்
ஆனா அந்த சிறுபான்மை மக்கள் வந்து தெளிவா இருக்காங்க.
ம்
திமுக கடந்த காலத்தில் மோடியை காட்டி பிஜேபி காட்டி தங்களை ஏமாற்றி இருக்கிறது என்பதை மிக தெளிவாக உணர்ந்து மக்கள் திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இருக்காங்க.
ம் இல்லை, நீங்க தேர்தலுக்காகத்தான் தேர்தலுக்காகத்தான் அப்படி பேசுறாருன்னு சொன்னா, இப்ப பழைய அடிமைகள், புதிய அடிமைகள், பி டீம் சி டீம் அப்படின்னு யார் வந்தாலும் அவர்களை எல்லாம் வீழ்த்தி விட்டு டோர்னமெண்ட்ல சாம்பியன் சூட போறது நாங்க தான், எந்த பால் வந்தாலும் அதுல சிக்ஸர் அடிக்க போறது நாங்க தான் அப்படின்னு பேசுறாரே முதல்வர்.
ஆனால் இதை அரசியலாக்கி சார், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி வார்த்தை வருவானு ஒரு சொல்ல வந்து கல்வெட்டில் பதிகிற மாதிரி இருக்கணுங்க. அநாகரிகமாக அது என்ன திரும்ப திரும்ப அடிமை, யார் யாருக்கு அடிமை?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் பெற்ற பிறகு ஜனநாயக ஆட்சி நடக்குது நாட்டுல.
ம்
ஜனநாயகத்தின் மாண்பு மதிக்கிறோம் நாம. எப்ப பாரு அடிமை, கொத்தடிமை, இந்த வார்த்தையை தவிர நல்ல வார்த்தையே முதலமைச்சரும் இல்லை. அவர் வளர்ப்பே அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையிலேயே மிகப்பெரிய தப்பு சார் இது.
இல்ல, அதெல்லாம் அந்த அந்த அளவுக்குலாம் விமர்சனத்துக்கு போக வேண்டாம்.
பார்க்கிற மக்கள் நகைப்பாங்க.
நீங்க சொல்லுங்க, விமர்சிங்க, அந்த அளவுக்குலாம் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல பார்க்கிற மக்கள் நகைப்பா சார். ஒரு முதலமைச்சர் பேசலாமா சார்?
ம்
நீங்க சொல்லுங்க, ஒரு முதலமைச்சருக்கு இது வேற வார்த்தையே இல்லையே சார். இது எத்தனை பேசிக்க நீங்க கடந்த காலம் எடுத்து பாருங்க.
ம்
இந்த நான்கரை ஆண்டுகள் ஆண்டுகள்ல எடப்பாடி குறித்தும் அதிமுக குறித்தும் அவர் பேசிய ஒரு வார்த்தையும் பாருங்க.
ம்
அவராக அவர் மகன் துணை முதலமைச்சர் பாருங்க, எவ்வளவு கொச்சையான வார்த்தை தான். ஆனா அவங்க அநாகரிகமான செயல் சார்.
ம்
முதலமைச்சர் பதவிக்கு அழகே அல்ல.
ம்
ஏன்னா அவரை சொல்ல நிறைய சொல்லாங்க.
ம் இப்ப இப்ப நீங்க நீங்க சொல்ற அந்த அறிவுரை எதிர்க்கட்சி தலைவருக்கும் பொருந்தும் இல்ல?
அதாவது அதிமுக மிக சரியா
அதிமுக பொதுச் செயலாளரா வேணாம், எதிர்க்கட்சி தலைவருக்கும் பொருந்தும் இல்ல?
சார். நீங்க அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருவரும் மாறி மாறி தவறான அந்த வார்த்தை சொல்லவே அசிங்கமா இருக்கு.
ம் ம்
அப்படி சொல்லி சொல்லி பேசுகிற போது எடப்பாடியார் நீங்க சொல்லுங்க, அவர் அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தியதே இல்லை, பயன்படுத்தவே மாட்டார் அவர்.
ம்
மணிகண்டன்
ஆனா அந்த வார்த்தைகளை
ம் நான் வரேன் வரேன் பேசு.
நான் ஒரு லிஸ்ட் போடவா?
திரும்ப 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 பயன்ப பயன்படுத்தி திரும்ப திரும்ப பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
சரி வரேன், நான் பேச முடிக்கட்டும், நான் வரேன். ம்
நான் ஒரு லிஸ்ட் போடவா?
என்ன சொல்ல போறீங்க? இப்போ நாங்க நாங்க தான் வந்து வீரன் சொல்றீங்களா?
ம்
அதிமுக அடிமை, நாங்க தான் வந்து தலைவர் வீரனா வாழணும்னு சொல்ல போறீங்களா?
ம் ம்
சார், இதெல்லாம் மக்கள் தெரியும் சார். அதாவது கடந்த காலத்தில் ஐயா கருணாநிதி அவர்கள் என்னவெல்லாம் பேசினாலும் தயவு செஞ்சு பாருங்க, என்னவெல்லாம் திமுக பேசுன்னு பாருங்க.
ம் ம் ம்
இப்போ இந்துக்கள் முஸ்லிம்கள் என்கிற அந்த இரண்டு மதத்தையும் தூண்டி விட்டு தேர்தல் அரசியலுக்காக பயன்படுத்த திமுக எப்போதும் முனைந்ததுங்க.
ம்
ஒண்ணு இல்ல, இன்றைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்கள் ஒரு பேட்டியில் சொன்னா எதுமா இப்பவே அது ஆன்லைன் இருக்கு பாருங்க.
ம் ம்
தமிழ்நாட்டில் சாதி கலவரம் மத கலவரம் அதிகமாக நடைபெறுவதற்கு காரணமே திரு கருணாநிதி சொல்லி அப்பா பேசும் செய்தியா இருக்குது.
ம் இல்ல, இப்ப நீங்க நீங்க சொல்றதின் வாதத்தின் அடிப்படையில பார்த்தா நீங்க திருப்பரங்குன்றம் விவகாரத்திலேயே இந்துக்கள், அதாவது அங்க சுலைமான் சொன்னது போல அங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த ஊர் மக்களோ அல்லது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களோ மாறா அது எதிர்ப்போ ஆதரவோ தெரியப்படுத்திருக்கணும்ல.
அப்போ இதுதான் வாடிக்கை வருது
அப்படியான ஒரு சூழல் இல்லையே.
சார். நீங்க இல்ல
நீதிமன்ற உத்தரவை செயல்படுவதை தடுத்தது அரசு, அங்க செயல்படுத்தணும்னு கேட்டது மனு போட்ட மனுதாரர், அவ்வளவுதான்.
இருக்காதீங்க.
இந்த டிஸ்பியூட் வித்தின் இந்த ரெண்டு பேருக்குள்ளதா.
திருப்பரங்குன்ற மக்களுடைய கூட்டத்தை கூட்டி பாருங்க சார்.
ம்
நீங்க போலி யாரும் பேச வேண்டாம், மொத்த மொத்தமா கூடுங்க. கூப்பிட்டு அதாவது வெளியில யாரும் வேண்டாம், வர வச்சு பேசி பாருங்க.
ம் ம்
சும்மா வந்து சார் அங்க யாருமே ஆதரிக்கல, யாருமே எதுக்கல, இந்த சும்மா சப்ப ஒரு சப்ப கட்டணம் பேசு சார்.
ம்
உண்மையை சொன்னா எந்த மதமா இருந்தாலும் சரி, இந்துவோ கிறிஸ்தீமோ இஸ்லாமியோ இல்ல வந்து கிறிஸ்தவர் யாராக இருந்தாலும் சரி, மத வழிபாட்டில் அரசு தேவையில்லாமல் தலையிட்டால் மக்கள் தேவையில்லாம சச்சரவு ஆளாவாங்க.
ம் ம் ம்
நீங்க அரசினால்தான் அரசியலால் தான் மக்கள் பிறகுறாங்க ஒழிய மக்கள் தங்களுக்கு உருவாக்க இல்லை சார்.
ம்
நான் இப்ப பேசக்கூடிய இடத்துல
இல்ல, எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் என்ன செய்வதென்றே தெரியாம முழிக்கிறாங்க. வைத்தெரிச்சல்ல, ஆற்றாமையில ஒரு ஆரோக்கியமற்ற அரசியலை செய்யறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. வளர்ச்சி அரசியலை நோக்கி நாம போகும்போது இவர்கள் வேற ஒரு அரசியலை செய்யறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறார்.
சார், கள்ளக்குறிச்சி சாராய் சாவு அதுக்கு இதே மாதிரி சொன்னாரு.
ம்
நெல்லெல்லாம் முளைச்சு போச்சு சார், அதை சொல்லும்போது இதே மாதிரி சொன்னாரு. வேற என்ன பண்றது?
ம்
எதுக்கு பேச வேண்டாமா சார்? டெல்டா மாவட்டங்கள்ல நெல்மணிகள் முளைச்சு போச்சுன்னு சொன்னா அதுக்கு இதே மாதிரி முதலமைச்சர் பேசுறாரு.
ம் ம்
அப்ப எதை சொல்றீங்க? எதை சொன்னாலும் பதில் லாவணி. அதாவது தமிழ்நாட்டில் மாதம் மும்மாறி பொழிகிறது மன்னா அப்படின்னு சொன்ன மாதிரி முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியல.
ம்
யாரோ சொல்வதை யாரோ எழுதி கொடுப்பதை அப்படியே வாசிக்கிறார் ஒழிய இவர் நேரடியாக உணர்ந்து பேசுற மாதிரியே தெரியலீங்க. ஏன்னா அதிமுக பொதுச் இல்ல அதிமுக பொதுச் எடப்பாடியார் எங்கேயும் தவறான அறிக்கை கொடுத்ததே இல்லை.
நான் பதில் வாங்கிக்கிறேன் சஃபிக். ம் ம் ம்
ஆறாயிரம் அறிக்கை கொடுத்தார் இது வரைக்கும். அந்த ஆறாயிரம் படிச்சு பாருங்க, ஒரு அறிக்கை கூட தவறா இருக்காது.
ம்
முதலமைச்சருக்கு ஆலோசனை, முதலமைச்சர் வந்து அதாவது முதலமைச்சர் நோக்கி அதிமுக அரசியல் கூட பயன்படுத்தல.
ம் ம்
ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்கள் திரும்ப திரும்ப அரசியலுக்காக பயன்படுத்தி அதிமுகவை சிறுமைப்படுத்துகிறார்.
ம்
இந்த சிறுமைப்படுத்துகிற போக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் மூலமாக தண்டனையாக மாறுங்க.
சரி ம் சரி, பதில் வாங்கி. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பதற்றம் இருக்கு திமுகவுக்கு, ஒரு அச்சம் இருக்கு. அந்த பதற்றத்தை இப்படியான வகைகள்ல நீங்க வெளிப்படுத்துறீங்க, அதுக்கான ஒன்றாகத்தான் இன்றைய பேச்சும் இருக்குங்கிறாங்க.
ரெண்டு பேருக்கும் பதில் சொல்ல வேண்டியிருக்கு.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து மணிகண்டன் வந்து இப்போ பேசுனதுல சொல்றேன் என்னன்னா, இவங்களுக்கு சாதகமா தீர்ப்பு வந்தா இவங்க இந்த மாதிரி பேசுறாங்க, பாதகமா வந்தா வேற மாதிரி பேசுறாங்க.
ம்
சாதகமா தீர்ப்பு வரும்போது எல்லாம் வந்து அதிமுக ரொம்ப அமைதியாக இருந்ததாகவும், பாதகமா இருக்கும்போது அதிமுக ஒண்ணுமே செய்யாத மாதிரி பேசுறாரு. அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு தண்டனை உறுதிப்பட்ட போது அவரை வந்து குன்ஹா அவர்கள் தேசிய கொடியை கலற்றி விட்டு ஜெயிலுக்கு அனுப்பிய போது, அவர் காரில் அனுப்பிய போது அதிமுக சும்மா இருந்ததா?
ம் ம்
அது நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு தானே, அதை அவங்க ஒப்புக்கொண்டாங்களா?
ம்
மேல்முறையீடு போலையா? இங்க வந்து போராட்டம் நடத்தலையா?
ம்
என்னெல்லாம் பண்ணாங்க? அம்மாவா இது எனக்கு காவிரி வேண்டாம், அம்மா போதும், இந்த இதெல்லாம் நம்ம மறக்கல, யாருமே மறக்கல இன்னும்.
ம்
காவிரியே வேண்டாம், காவிரியை நீ வச்சுக்கோ, எங்களுக்கு அம்மா மட்டும் போதும் சொன்ன கூட்டம் தான் இது. அதே மாதிரி முதல்வர் பேசுவது தேர்தலுக்காகத்தான் சொல்லி சொல்றாரு.
ம்
இது எப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அப்போனா எடப்பாடி அவர்கள் தேர்தலுக்காக எதுவுமே பேசலையாங்கிறது மணிகண்டன் அவர் சொன்னாக்கா நல்லா இருக்கும்.
ம்
அவருக்கு பேசுவதெல்லாம் கல்வெட்டில் இருக்க மாதிரி இருக்கணும், தவறாவே பேசக்கூடாதுன்னு சொல்றாரு. ஆனால் அநாகரிக வார்த்தை முதல்ல பேசுறாரு. எடப்பாடி அவர்கள் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார் என்னால பட்டியலிட முடியும். அம்மையார் ஜெயலலிதா பேசியதை விட ஒரு பங்கு மேல போய் முதலமைச்சர் என்பதை கூட பார்க்காமல் ஒருமையில் பேசியிருக்கிறார் எடப்பாடி.
சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு பத்து சொல்லுங்க, பத்து சொல்லுங்க.
இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்த்திருக்காங்க. நியூஸ் எயிட்டீன் சேனல்ல நியூஸ் வந்திருக்கு. ஒருமையில் பேசியவர் அவர். என்றுமே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதுவரை வரலாற்று எழுபத்தஞ்சு வருஷத்துல எந்த தலைவரும் ஒருமையில பேசினது கிடையாது. எடப்பாடி பேசிக்கா என்பது வரலாறு. அது அதோட விட்டுறேன் நான்.
ஏங்க ஒரு நிமிஷம்,
அதிமுக வந்து அடிமை இந்த மாதிரிலாம் பேசுறாங்க. உண்மையிலேயே சொல்றேன் சார், மனசு வெம்பி சொல்றேன், அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது இந்த மாதிரி யாராவது ஒருவர் பேசியிருக்கிறார்களா? அதிமுக அடிமைன்னு பேசுனது இல்ல தானே? அப்போ ஏன் இப்ப சொல்றோம் மதுரை எய்ம்ஸ்க்காக பேசல?
அன்னைக்கு அம்மா வந்து ஆணவத்தை ஆடுறான்னு சொன்னீங்களா இல்லையா?
அண்ணா ஒரு நிமிஷம், அண்ணே அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க அண்ணே, இருங்க, பதறாதீங்க, இருங்க அண்ணே.
இல்ல இல்ல, அன்றைக்கு அம்மா இதே மாதிரி செஞ்ச போது ஆணவத்தில் ஆடுறான்னு சொன்னீங்களா இல்லையா?
அண்ணே மணிகண்டானே, பதறா பதறாதீங்க, இருங்க, இல்ல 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 நீங்க
அம்மா நீ பாராட்டி பேசுறீங்களா? அம்மா இருக்கும்போது இல்ல, அம்மா இருக்கும்போது பாராட்டி நீங்க பேசுறீங்களா?
சரி, முடிச்சு.
பதறாதீங்க.